எப்படி நாங்கதண்ணிபிடிக்குறது?
ஏக்கா தள்ளுக்கா, தண்ணி பிடிக்கணும்.
ஆ, நாங்க மட்டும் பாம்பு பிடிக்க வந்தோம். லைன்ல நில்லுடி.
லைன்ல நிக்கணுமா? உனக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன்டி.
முறையா கல்யாணம் பண்ணவளா இருந்தா லைன்ல நிப்பா. இந்த ஓடுகாலி புருஷனை இழுத்துட்டு வந்தவ தானே.
மரியாதை உனக்கு அவ்வளவுதான்டி. உன்ன மாதிரி வெறும்பைய பொண்டாட்டின்னு நினைச்சே என்ன? ஓடி வந்தாலும் ஐம்பது சவரம் நகையோட வந்தேன்டி நான்.
பூ ஐம்பது சவரன் நகை அந்த மளிகை கடைக்காரனை மறைமுகமா வச்சிருந்திய, அவன் கொடுத்ததானடி.
எப்படி அந்த சிமெண்ட் கடைக்காரனை நாலு வருஷம் நாசுக்கா வச்சிருக்கேன், அவன் கொடுத்த மாதிரியாடி?
சீ நிறுத்திடி. வந்த முத நாளே மாமியார செருப்பால் அடிச்சவதானடி நீ.
அடி சக்காலத்தி, இந்த ஊர்ல மாமனார வச்சிருந்த ஒரே பொம்பளை நீதானடி.
விளக்கமறு பிஞ்சு போயிருண்டி குடிய கெடுக்கிறவள.
அடி போடி, உன் புருஷன் மாதிரி பொம்பளை பொறுக்கி ஊருக்குள்ள எவண்டி இருக்கான்?
அடி போடி, ஊருக்குள்ள பொறுப்புள்ள பொம்பளை சோக்கே ஓ புருஷன் தானடி.
இருடி, உன் மசுரா இருக்கிறேன்டி.
யாரு மசுர யாரு இருக்கிறான்னு பாக்கலாண்டி.
ஏய் நிறுத்துங்கடி, நம்ம நமிதா வீட்டுல சண்டையாண்டி.
அவ வீட்டுல என்னடி சண்டை?
அவ புருஷன் தான் அவளை வச்சிருக்கானடி.